இதுவரை சுமந்த கிருபை இனிமேலும் சுமந்திடுமே. நீர் உண்மை உள்ளவர்.
எனக்கு வந்து 1 1/2 வருஷமா வந்து arthritis அப்படிங்கிற நோய் இருந்துச்சு. முடக்குவாதம்னு சொல்லுவாங்க. நடக்க முடியாது சுத்தமா. 1 1/2 வருஷமா நான் மாத்திரை எடுத்துட்டு தான் இருந்தேன். ஆனா எதுவுமே அது வந்து எனக்கு பலன் அளிக்கல. அப்போ இங்க வந்ததுக்கப்புறம் பாஸ்டர் ஒரு நாள் சொல்லி வந்து ப்ரேயர் பண்ணாங்க. இங்க வந்ததுக்கப்புறம் நான் அவிசுவாசியா தான் இருந்தேன். எனக்கு சுத்தமா விசுவாசங்கிறதே இல்ல. சொல்ல போயாச்சுன்னா மருந்துல மாறும், மாத்திரையில மாறும், இல்லைன்னா ஏதாவது ஹாஸ்பிட்டல் போய் மாறும். அந்த மாதிரி தான் ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா தான் அலைஞ்சோம். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு எனக்கே 10,000 ரூபாய் இல்லைன்னா 15,000 ரூபாய் செலவாகும் எங்களோட வீட்டுல. அப்படிதான் ஃபுல்லாவே இருந்துட்டு இருந்துச்சு என்னோட லைஃபு. அதுக்கப்புறமா அந்த ஹாஸ்பிட்டல்லையுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்க வந்து வீல் சேர்லயோ இல்லைன்னா வாக்கர் வச்சுதான் நீங்க நடந்து போவீங்க, உங்களால எலும்பிலாம் நடந்து போக முடியாதுன்ட்டாங்க. ரொம்பவே மனசு உடைக்கப்பட்டேன். என்னால சுத்தமா முடியல. ஏன்னா எங்க வீட்டுக்கு நான் ஒரே ஒரு பொண்ணு. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் ஏசப்பா, நான் என்னதான் இருந்தாலும் நான் உங்களோட பிள்ளை தானே, நீங்க ஏன் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்க அப்படிலாம் ரொம்பவே நான் வந்து இது கஷ்டப்பட்டிருக்கேன். பாஸ்டர் இங்க வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் ப்ரேயர் பண்ணாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து ஒரு விசுவாசம் வந்துச்சு. சரி, நான் இப்போ வரைக்கும் எந்த ஒரு மெடிசனுமே எடுக்கல. ஆண்டவர் என்ன நடக்க மட்டும் இல்ல, ஆடவும் பாடவும் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு முன்னாடி என்ன சாட்சியா நிறுத்தினதுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி என் சாட்சியை முடித்துக் கொள்கிறேன்.
நீர் உண்மை உள்ளவர், நன்மை செய்பவர், கடைசி வரை கைவிடாமல் நடத்தி செல்பவர்.